விட்டா மரக்கல் கவர்மெண்ட்ல கட்டி வச்சுக்கிறான். அப்ப எங்களுக்கு ஊடா இல்லையா? கவுன்சிலர் வரல, தலைவர் வரல, யாருமே இல்லையா? சொல்றதுக்கு எங்களுக்கு யாருமே இல்லையா? நாங்கள் மூணு தலைமுறையாக்குறோம். நானும் பந்திலிருந்து தாலி கட்டினாலேருந்து இந்த இந்த ஊரில் இருக்கிறோம். நாங்கள் வாங்கிக்கிறோம். எங்களுக்கு பட்டா இல்லையா? அப்போ எங்களுக்கு ஊடா இல்லையா? நாங்கள் போய் பள்ளிக்கூடத்துல கூட கேரியமான்னு வந்துக்கிறோம். இங்கே இல்லை, அங்கே இல்லை இடம் அப்படி நான் எங்கே போட அந்த இடம்? அந்த இடம் அங்கேயே தான் நிற்குது. எங்கே ஓடி போனோம்? அங்கே வீட்டு வாரியா தர வாரியா மொத்தத்தை நாங்கள் கட்டி நிற்கிறோம். பையா வாரி மொத்தமும் நாங்கள் பில்லுக்குது வாங்க, நான் ஏற்று காட்டுறேன். என்ன ஏமாத்துறீங்க எங்களை? ஒன்றுக்கே ஒன்றும் புரியல. யார் வர்றாங்க? யாரும் வர்றதில்லை. யாரும் வந்து கேட்குறீங்க? யாருமே வர்றது இல்லையா? எங்க கூட்டுக்கா ரோட்டுக்கு வந்தா நாங்கள் ஒரு குட்டு கூட போட்டு நிற்கிறோம். பையவரிலேருந்து பில்லுலேருந்து மொத்தம் காட்டுறோம். கவர்மெண்ட்ல கட்டி வச்சுக்கிறோம். மொத்தம் ஏத்தாந்து கொடுக்குறோம். வாங்க, யார் வாரீங்களோ வாங்க சொல்றோம். யாருமே வர்றது இல்லையா? கவுன்சிலர் வரல, தலைவர் வரல. எங்களை வந்து என்னன்னு கேட்குதா? அண்ணா பில்லு மட்டும் கட்டு கட்டுனா நான் எந்த பில்லு நான் சமாச்சு நான் கொண்டு போய் காட்டுறது? உனக்கு லைனு கொடுக்க மாட்டேன். நீ இவ்வளோ துட்டு காட்டினாதான் உனக்கு லைனு கொடுக்கணும். அப்புறம் ரொக்க ரொக்கமா வாங்கிமா நீ. அதுக்கெல்லாம் யாருமே இல்லையா? சொல்றதுக்கு எங்களுக்கு யாருமே இல்லையா? ஐயோ என்னப்பா இப்ப வந்து இவ்வளோ அடாவடி பேசுனா நாங்கெல்லாம் என்ன கேச்சு ஆகுது? ஊர் எங்க போவோம்? எல்லாம் நாங்க ரோட்ல நிக்கிறோம். மொத்தம் இந்த ஊரு பூரா வந்து ரோட்ல நிக்கிறோம். குளத்து வேலை செஞ்சு எதை நாங்க பாய்க்கிறோம். அந்த பாய்ப்பங்க கத்து விட்டா நாங்க எப்படி பாய்க்கிறது சொல்லி பார்க்கலாம். எதை அந்த கூப்பிடாச்சு போறீங்க, எதை வாங்குறோம், கஞ்சி குடிக்கிறோம். அது கூட இல்லைன்னா நாங்க என்ன பண்றது? ஆ இடிப்பாங்க அவங்க. வட்டா ரோட்டு மேல வட்டா அந்த பாய் எடுத்து விட்டா மறுக்கல். நாங்கெல்லாம் ஓடு போட்டோம். அந்த ஊர்ல ஓடு போட்டு எல்லாம் வந்தாங்க. நாங்களாம் போட்டோம் ஓடு இந்த ஊருக்காக. யார் வந்தது? யாரும் வரல. இன்னும் இது வழி எங்களை வந்து எப்படி இருக்கிறீங்க, ஏதாக்கிறீங்கன்னு நீ முந்த இடம்ன்றான். எங்களுக்கு வந்து இடம் காட்டு பாக்குறான். இப்போ முந்தம் தானே ஏன் சொல்றான்? எங்களுக்கு இடம் காட்டு, எங்க காட்டு காட்டு, நாங்க வரோம். யாரும் வரல. எம்எல்ஏ வரல, தலைவர் வரல, யார் வராங்க? எல்லாம் ஓடு வாங்கின்னு போடுங்க தான் சரியா போச்சு பாரு. அது பத்தியா எப்படி இருக்கு? அது நாரிங்க அடுக்குது. அதே தலைவர் கவுன்சிலர் ஐயா அவன் வர்றான். ஓடு மாட்டேன், ஓடியா ஓடியா வாங்க வாங்க, கொடி பிடிச்சிக்கோ கொடி பிடிச்சிக்கோ வா அப்படின்றாங்க. எங்களுக்கு வசதியே இல்லையா? எங்களுக்கு என்ன வசதிக்குதா? எங்க பார்த்துக்கு வர்றதுக்கு வசதிக்குதா?